ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அரிசி மாவு வச்சு முறுக்கு செய்ய போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி நல்ல நயமான ஒரு அரிசி மாவு வாங்கியிருக்கேன். அரிசி மாவும் பொரிகடலை மாவும் வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலாம், என்ன மெஷர்மெண்ட் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து இந்த இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் வந்துட்டு அரிசி மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த இதில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே இதில் ஒரு டம்ளர் வந்துட்டு பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ரெண்டு டம்ளர் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் நான் போட்டு மெஷர் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே இதை பாருங்கள், அதே இதில் ஒரு டம்ளருக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நான் வந்து மிக்சி பவுலில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பொரிகடலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்துட்டு அப்படியே போடக்கூடாது, இதில் வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி தான் போடணும். இல்லைன்னா அதில் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லுமே வந்துட்டு ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வேஸ்ட் வந்துருக்கு. இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் வந்துட்டு போடக்கூடாது. ஸோ வந்து மெயினாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எள்ளு போடனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து எள்ளு எனக்கு பிடிக்காது அப்படின்றனால வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். ஓமனாலும் போட்டுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு சட்டியை வச்சு இதில் வந்து நல்ல ஒரு ஒரு குழி கரண்டி வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சீரகம் கொட்டிடாத.
கண்ணு காண போய் உனக்கு
சட்டி சூடாயிருச்சு. கொஞ்சமாக இந்த அளவுக்கு கூட தேவையில்லை. கொஞ்சம் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணி அந்த மாவில் ஊற்றிக்கோங்க. அப்போனா நல்லா பிசையும் நல்லா சாஃப்டாக வரும். முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம மாவில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம சுட வச்ச எண்ணெயை வந்து இதில் ஊற்ற போகிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றணும். இப்போ மறந்து போய் கையை விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சேர்க்கலாம், இல்லைன்னா வெண்ணெய், நெய் எதுனாலும் சேர்க்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் வந்து சூடுபடுத்தி சேர்த்துருக்கேன்.
என்ன தங்கம்?
எனக்கு முறுக்கு வேணும்.
ம் அம்மா செஞ்சு தரேன்னு. அந்த பாப்பா வந்துட்டு டூ டேஸாக ஒரே முறுக்கு வேணும் முறுக்கு வேணும் சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. ஸோ அவளுக்காக தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த டைம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து இது பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி ஃபஸ்ட்டே ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றி இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் நான் வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக கையில் தான் பிசையணும். நம்ம வந்து இந்த பொரிகடலை மாவு போட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூடு நல்லா ஆறிடுச்சு. நம்ம இனிமேல் வந்து கைட்டை பிசைய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து கைட்டை செஞ்சால் தான் நமக்கு வந்து அந்த பக்குவம் வந்து தெரியும், எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்துருக்கு, இன்னும் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்ட்டு. மாவே பார்க்க நல்லா சாஃப்டாக இருந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம தொளிச்சு தொளிச்சு வந்து பிசைங்க. நீங்கள் வந்து எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்தாலுமே இதே அளவு தான். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட்டு எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ.
சின்ன சாமுக்கு
இன்னும் செய்யலை தங்கம். பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்குது முறுக்கு முறுக்குன்ட்டு. பார்க்கலாம் அது வந்து எப்படி வருதுன்றது.
சின்ன சா
எத்தனை முறுக்கு நீ சாப்பிடுவ? த்ரீ தானா? ம் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்துக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முறுக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூணு வாட்டை உள்ள இந்த அச்சில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த அச்சு உள்ளே போட்ட அச்சு இதில் தான் செய்ய போகிறோம். இதுக்குள்ளே மாவு உள்ளே போட்டுக்கலாம்.
இப்போ இதை வச்சு மூடிக்குவோம். நான் வந்து இந்த மாதிரி புளியிற இது அமுக்கிறதுனா ரொம்ப ரிஸ்க்காக இருக்குன்றதுனால இந்த மாதிரி சுற்றுறது வந்து வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இப்போது நீங்கள் டேரெக்டாக அப்படியே பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு கரண்டிலேயே வந்து இந்த மாதிரி இப்படி வந்து சுற்றிக்கோங்க. இப்படி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்துட்டு அப்படியே எண்ணெயில் கவுத்திடணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து உள்ளே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒரு சூப்பர் சாஃப்டான முறுக்கு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்படியே சட்டியில் வச்சு பண்ணலாம். ஹீட் ரொம்ப வரும் அப்படின்றதுனால நான் வந்துட்டு இந்த மாதிரி கரண்டியில் போட்டு போட்டு போடுறேன். இந்த பாருங்கள், அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரண்டியில் போட்டு போட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக முறுக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஆர்வம், ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்ட்டு. ஆல்ரெடி ஒன்று வந்து சுட்டு கொடுத்தனால அவன் வந்துட்டு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கா. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியான சவுண்டு கேட்குது. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல், ரொம்ப கருகிருச்சு அப்படின்னா கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்து மெதுவாக பொன்னிறமாக எடுங்க. நல்லா வேகவும் செய்யணும். ஆனால் இதை பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து ஒன்று பிச்சு காட்டுறேன். எப்படி நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா சாஃப்டாக அழகாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இதே அளவு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.